ஞான ஆட்சி உருவாவதற்காக முதல் கூட்டத்தை குமரகிரியில் நடத்த வேண்டும். நடத்தி பின் கிளை தடங்கள் அனைத்திலும் இதை உருவாக்கிட்டு இதன் பிறகு கிளை சங்கங்கள் ஒவ்வொன்றிலும் ஞானவான்கள் சிலர் கூட தனி கூட்டம், முக்கியஸ்தர்கள் சில கலந்து கொள்ள தனி ஆலோசனை கூட்டங்கள் தடையின்றி நடத்தி வேலவன் என் பூஜையாக அங்கே வந்து அரசியல் களம் என்பதோடு முருகப்பெருமானுடைய வழிபாடு, பூஜை, அன்னதானம் இதையும் பிரதானமாக கூட்டி இப்படி சேர்த்து நடத்தி தர்மத்தையும் செய்து அமைப்பை மக்களுக்கு அறிவிக்க, தர்மத்தை செய்து கொண்டே சத்தியஜோதி அமைப்பின் உதயத்தை மக்களிடை தெரிவிக்க அறிவிக்க ஆற்றலாய் வெளிப்படுவேன். அந்த தருணத்தில் முருகப்பெருமான் சக்தியாக அந்த வடிவில் வெளிப்படுவேன்கிறார். ஆதரவை மக்களிடை உருவாக்கி இப்படி ஒவ்வொரு கிளைகளிலும் செயல் வடிவம் தர அங்கே நான் ஆற்றலாய் இறங்கி மக்கள்கிட்ட ஆதரவை உருவாக்குவேன். தெரியவே ஜன வசியங்காணும்படி உலகோரெல்லாம் இப்படி ஒரு அருட்பேராற்றல் உள்ள ஞானவான்கள் நிறைந்த அமைப்பா, சத்தியஜோதி அமைப்பா என ஜன வசியம் ஆகும்படி செய்வேன். தமிழகத்திற்கு என் தலைமை உருவாக்கி இப்படி செயல்முறைக்கு வர வர தமிழ்நாட்டுக்கு என் தலைமைதனை உருவாக்கி உருவாக்கி ஞான ஆட்சி தருவேன் அப்படிங்கிறார். ஒன்றிணைத்து செயல்பட்டால் ஏக ஆண்டுள் குருவாக யானே அரங்கன் வழி வெளிப்பட்டு குமரகிரியில் இருந்து தமிழகத்தை வசமாக்கி, இதை தை மாசத்துலேருந்தாவது ஆரம்பித்தா போதுங்கிறார். ஒரு வருஷத்துக்குள்ள குருவாக குரு அரங்கன் மூலமாக நானே வெளிப்பட்டு குரு அரங்கனுக்காய் உருவாக்கப்பட்ட பெரிய ஞான சபை குமரகிரி, அந்த குமரகிரியிலிருந்து தமிழகம் முழுக்க வசமாக்குவேன்கிறார். வசமாக்கி வரும் தேர்தல் களத்தை வடிவேலன் ஞானம் அரங்கன் தொண்டர்களோடு தேசமெங்கும் வியக்க களம் கண்டு தேசிகன் விரும்பும் ஞான ஆட்சியை படைப்பேன் அப்படிங்கிறார். என்ன சொல்கிறார்னா, ஒன்றிணைத்து செயல்பட்டால் ஏகாண்டுள் ஒரு வருஷத்துக்குள்ள ஒன்றா சேர்ந்து செயல்பட்டால் அரங்கன் வழி குருவாக யானே வெளிப்பட்டு குமரகிரியிலிருந்து தமிழ்நாட்டையே வசமாக்குவேன், வசப்படுத்துவேன். வசமாக்கி வருகின்ற தேர்தல் களத்தை முருகப்பெருமான் யான் அரங்கன் தொண்டர்களோடு இந்த உலகமே வியந்து பார்க்கும்படி களம் கண்டு நமது குருநாதர் விரும்புகின்ற வண்ணம் ஞான ஆட்சியை படைப்பேன்கிறார்.
அறிவுரை ஆசி முற்றே அப்படின்னு குருநாதர் கேட்ட கேள்விக்கும் அந்த அறிவுரை ஆசிக்கும் விளக்கம் முருகப்பெருமான் தந்திருக்காரு. அதனால் திரும்ப முருகப்பெருமான் வாய்ப்பு உண்டு, களம் காண வேண்டும், கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். செயல் வடிவம்னு கொண்டு வந்தாதான் திட்டமிடல் சகலதும் உருவாகி அரங்கேற்றமாகும். அதுக்கு அரங்க மகான் நமது குருநாதரின் தொண்டர்படைகளான நாம் எல்லாம் குமரகிரியில் ஒரு ஆலோசனை கூட்டம், அது ஆன்மீக கூட்டமாக, பின்னே அரசியல் களம் காணக்கூடிய ஒத்திகை கூட்டமாகவாது முதலில் துவக்கி பின்பு ஒவ்வொரு கிளைகளிலும் இந்தவித கூட்டங்கள் நடத்தி ஒன்றிணைக்க வேண்டும். இணைத்து செயல்பட்டால் முருகன் யான் வெளிப்படுவேன்ட்டார். அதனால் நாம் எல்லாம் ஆசான் அரங்கர் பதம் பற்றி தர்மத்தை செய்து கொண்டே இந்த அற்புதம் நடக்க உண்டான காலத்தில் வாழுகின்றோம் என தைரியமாக அன்பர்கள் மனம் முழுமைபட குரு வழி சரணாகதி கொண்டு களம் காண வேண்டும். அதற்காக கட்டாயம் முழு சரணாகதி இருக்க வேண்டும், முழுமைபட துணிவு வேண்டும். இப்படி செயல்பட்டால் இந்த அற்புதம் நடக்கும். குருநாதராசியோடு இது தடையற நடக்குங்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல ஐயா முருகப்பெருமான் சொல்லையில் பொருட்செலவோ பொருள் பலமோ ஆள் பலமோ இதெல்லாம் தாண்டி யான் வெளிப்படுவேன் இருக்கார். அதனால் அது பற்றியெல்லாம் ஒன்றும் கலக்கம் கொள்ளாமல் ஒன்றிணைவோம், ஒன்றுபடுவோம். ஒன்றிணைத்து தமிழகத்தில் ஞான ஆட்சி தந்து உலகமெங்கும் முருகப்பெருமான் தலைமையை உருவாக்கி ஞானலோகம் ஞான யுகம் ஞானாட்சி தருவோம். வாரீர் வாரீர் என குருநாதரின் திருவடி பற்றி அடியேன் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி பேட்டியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.